இவன் பாருங்க தம்பி, எந்திரிச்சிருக்கிறானான்னு பாருங்க. மணி 8 ஆக போகுது. இப்படி நீ தூங்கிக்கிட்டு இருந்தா எப்ப எந்திரிச்சு பள்ளிக்கூடம் போறது?
ஏய், ஏன்டி காலைல கத்திட்டு இருக்க? இன்னும் கொஞ்சம்
நேரம் என்ன ஆகுது? எந்திரிக்க வேண்டாமா?
பொறுடி, அவன் கிளம்பி போவான். ஏன் அவனை போட்டு திட்டிகிட்டே இருக்க?
இப்படி சொல்லி சொல்லி நீங்க தானே செல்லம் கொடுத்தா அவனை கெடுத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி பேசுனாலதான் அவன் ரொம்ப இது பண்ணிக்கிட்டு திருறான்.
போ,
காலத்துல எந்திரிச்சா பள்ளிக்கூடம் போனோன்னு இல்ல.
போவான் போவான். சும்மா அவனை வந்துட்டே இருக்காதம்மா. எனக்கு வேலைக்கு வர நேரமாச்சு. அந்த கஞ்சி கூடிய கொண்டு வா.
ஆமா, உங்களுக்கு நான் சொல்றதுதான் தெரிஞ்சிரும். நீங்க செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்துதான் அவனை கெடுத்து வச்சிருக்கீங்க. குடிங்க.
நான் வேலைக்கு போன திட்டாம பிள்ளையா பார்த்து ஸ்கூலுக்கு அனுப்பிவிடுமா.
சரி சரி. ஆ சரி. டேய், இன்னமும் நீ எந்திரிக்கலையா? மணி பாரு 8:30க்கு மேல ஆயிருச்சு. இப்படி தூங்கிட்டு இருந்தா எப்பதான் ஸ்கூலுக்கு போறது? எந்திரி படக்குன்னு.
என்னம்மா எப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
உங்க அப்பாவும் வேலைக்கு போய் எவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, இன்னும் எந்திரிச்ச வாடு இல்ல. நீங்க போய் படக்குன்னு எந்திரிச்சு பல்ல விளக்கிட்டு வா.
என்ன மணி 8:30க்கு மேல ஆச்சு.
அப்புறம் நானும் காலையில இருந்து கத்திக்கிட்டு தான் கிடக்குறேன். ஏன்னா இப்ப எல்லாம் உனக்கு நேரம் ஆகாது என்ன? எந்திரிச்சோன்னா செல்ல பாத்துக்கிட்டு இருக்க, கண்ணு என்னத்துக்கு ஆகும்? எப்ப பாரு செல்லத்தான் பாத்துட்டு இருப்பியா?
அந்த வண்டி பாருங்கம்மா, எனக்கு இந்த வண்டி வேணும்மா, நல்லா இருக்கு பாருங்க, எனக்கு வாங்க ஆசையா இருக்குமா.
ஏய், இது நம்ம குடும்பம் இருக்க நிலைமையில இப்ப போய் வண்டி வாங்க முடியுமா தம்பி? உங்க அப்பனுக்கு வேலை கிடைக்கிறதே கஷ்டமா இருக்குது. அவர் கூலி வேலை போயிட்டு வந்து நம்ம வீட்டு வாடகை கட்டுவோமா, அரிசி பருப்பு வாங்குவானா, நான் என்ன செய்ய முடியும்? இதுல உன்னை படிக்க போடுறதுக்கே நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். நீ புரியாம பேசுறியப்பா.
உங்க குடும்ப சூழ்நிலையெல்லாம் நான் கேட்கவே இல்லை. நான் என்ன பேசுறேன் நீங்க புரிஞ்சுங்க. எனக்கு வண்டி வேணும் தான் கேட்கறேன். எனக்கு வண்டி நீங்க வாங்கி கொடுங்க, அவ்வளவுதான்.
சரி, நீ முதல்ல சாப்பிடு, நேரம் ஆகுது, சாப்பிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போ. உங்க அப்பா வரட்டும், பேசிக்கிருவோம்.
எனக்கு எனக்கு சாப்பாடுலாம் வேணாம். நீங்க வண்டி வாங்கி கொடுத்தா நான் ஸ்கூலுக்கே போவேன், அவ்வளவுதான் நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
சரி, நீ முதல்ல சாப்பிடுறா, அப்புறம் பாத்துக்குருவோம்.
எனக்கு சோறு வேணாம் ஒன்று வேணாம், பைக் வாங்கி கொடுத்தாங்கன்னா ஸ்கூலுக்கே போவேன்.
என்ன பண்ண உட்காந்துருக்க?
சும்மாதாங்க உட்காந்துருக்கேன்.
என்ன தம்பி வெளில படுத்துட்டா? உடம்புக்கு முடியலையா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான் படுத்திருக்கான்.
ஏன் எதுவும் திட்டுனியா நீ?
ஆமா, நான் திட்டுறேன், இதானே எனக்கு வேலை. அவன் காலையில இருந்து இன்னும் எந்திரிக்கவே இல்ல, பள்ளிக்கூடத்துக்கும் போக மாட்டேன்ட்டா, சாப்பிடவும் மாட்டேங்கிறான். நான் என்னதான் சொல்றது?
ஏன் என்னாச்சு? என்னப்பா சாப்பிடலன்ற எதுக்கு இப்படி படுத்திருக்கான்?
காலையில நீங்க வேலைக்கு போயிட்டீங்கல்ல, போனதுக்கு அப்புறம் நானும் சரி நேரம் ஆயிடுச்சுன்னு அவனை எழுப்பி விட்டேன். எழுப்பி விட்டு சாப்பாடெல்லாம் போட்டு கொடுத்தேன். அவன் நேரம் வண்டியை அந்த செல்லுல ஒரு வண்டியை காமிச்சான். இந்த வண்டி பிடிச்சிருக்குமா, இதை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். நான் சொன்னேன், ஏன்டா நம்ம குடும்ப சூழ்நிலை இப்படி இருக்கு, இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், இப்ப போய் வண்டியெல்லாம் வாங்க முடியுமா? கொஞ்சம் பொறு, வாங்கி தர்றோம், இப்போதைக்கு முடியாது தம்பி, நீ சாப்பிடு கிளம்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். எனக்கு வாங்கி கொடுத்தாலும் கொடுங்கன்னு சொல்லி கேட்டான். சரிடா இரு, உங்க அப்பா வரட்டும், வந்தப்புறம் என்னன்னு பேசிட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றேன். சாப்பிட மாட்டேன் ஒண்ணு மாட்டேன், எனக்கு வண்டி வாங்கி கொடுத்தாதான் பள்ளிக்கூடத்துக்கு போவேன்னு சொல்லி சோறையும் தள்ளி விட்டுட்டு பேசாம படுத்துட்டான்.
நீ வேலை பார்த்த இடத்துல பாதி சம்பளம் தான் கொடுத்தாங்க. அதவே வச்சு என்ன பண்ண போறேன்னு தெரியல. நம்ம இந்த ஒரு பேரை தான் நம்மளும் கஷ்டப்படுறோம். என்ன பண்றது?
வீட்டு வாடகையும் கொடுக்காம கிடக்கு, என்னதான் பண்றது? நான் அவ்வளவு தூரம் எடுத்து சொல்றேங்க, கொஞ்ச நாள் புரிஞ்சுக்க வேணாமா?
என்னப்பா பண்றது? ஒரு பிள்ளைன்னு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துட்டான். அவனுக்காகத்தான் நம்ம மாடா கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். அவனும் பாவம் ஆசைப்பட்டு பிள்ளைய வண்டி கட்டிட்டான். நம்ம ஏதாவது பார்த்தா ஏதாவது செஞ்சு கொடுக்கணும்.
இந்தாங்கங்க,
என்னப்பா
இதை வச்சு ஏதாவது காசு ஏற்பாடு பண்ணிட்டு வாங்க.
என்னப்பா இதையும் கழட்டிட்ட? இது ஒண்ணுதான் உனக்கு தங்கம் ஒண்ணு வச்சிருந்த.
இருக்கட்டுங்க, புள்ள ஆசைப்பட்டு கேட்டுட்டான், நம்ம வச்சிருக்கத ஒத்த புள்ள, அவனை விட இதெல்லாம் முக்கியமா? பரவாயில்ல, போய் வச்சு காசு ரெடி பண்ணிட்டு வந்து வண்டியை வாங்கி கொடுங்க. அப்புறம் என்ன செய்ய?
சரிப்பா, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ம் ம்.
பிள்ளை எதுவும் சத்தம் போடாத. குட்டி குட்டி, தம்பி கொஞ்சம் எழுப்பிவிடு.
என்னங்க ஏங்க இப்படி பரபரப்பா வர்றீங்க?
எழுப்பிவிடுவேன். வெளியே வந்து பார்க்க சொல்லு.
என்னவா?
தம்பிக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, வெளியே வந்து பார்க்க சொல்லு.
சரி சரி, இந்த வாரேன், இருங்க எழுப்பி விடுறேன். டேய் தம்பி, டேய் எந்திரிப்பா, இந்த அப்பா கூப்பிடுறாங்க, வெளியில வா.
என்னம்மா
ஏன் எந்திரிச்சு?
நாளை எந்திரிக்க முடியாது, தான் வண்டி வாங்கி தர முடியாதுட்டீங்களா? அப்புறம் என்ன போங்க.
நீ எந்திரிச்சு வாய, வெளியில வந்து பாரு. நீ எந்திரி வா, ஒரு நிமிஷம் எந்திரிச்சு வாய.
என்னம்மா?
எந்திரி தம்பி, வா, சட்டையை போட்டு வா.
ஓ, என்ன ஒரு பிரச்சனை?
இந்த சொல்றேங்க, எந்தி எந்தி சட்டையை போட்டு.
வா.
என்னதான் உங்களுக்கு பிரச்சனை? சும்மா வச்சு ஏதாவது பண்ணிக்கிட்டு.
வா தம்பி, வந்து வெளியில வந்து பாரு, அப்பா கூப்பிடுறாங்க வா.
ஆமா, நல்லா பண்ணி வச்சிருக்கீங்க போங்க.
ம். ம். நல்லா அமுக்குப்பா. ம்.
என்னப்பா 10ஆம் தேதி ஆச்சு, என்ன வாடகை கொடுக்காம இருக்கீங்க?
அண்ணா இந்த ஒரு மாசம் பொறுத்துக்கங்கண்ணே. பிள்ளைக்கு இப்பதானே வண்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க, அடுத்த மாசம் சேர்த்து தரேண்ணே.
சரி, உமானுக்கு மட்டும் வண்டி வாங்க காசு இருக்குமா?
கொஞ்சம் ஒரு இடம் அனுசரிச்சுக்கங்கப்பா, பிள்ளை ஆசைப்பட்டு கேட்டாங்க.
ஒழுங்கா வாடகை கொடுத்தா இருங்க, வாடகை அடுத்த மாசம் வீடை காலி பண்ணிடுங்க.
தம்பி வண்டி நல்லா இருக்கேடா. இப்ப காலைல எடுத்த வண்டி.
ஆமா, இன்னைக்கு தான் எடுத்தேன். நல்லா இருக்கா? வா, ரவுண்டு போவோம்.
போவோமாடா, போவோம்.
வா போவோம்.
வேற.
இந்தாங்க.
பத்தியாப்பா பிள்ளைங்களோட சந்தோஷத்தை பத்தியா?
ம்.
வண்டியை பார்த்து ஒரு சந்தோஷமா போறான்.
ஆனா ஒண்ணுங்க, அவன் நினைச்சதை சாதிச்சுட்டான் பாத்தீங்களா? வண்டி இருந்தாதான் நான் சாப்பிடுவேன், பள்ளிக்கூடம் போவேன்னு சொன்னான். அதே மாதிரி வண்டியை பார்த்தோன்னாதான் சந்தோஷமா இருக்கிறான்.
விடுப்பா, பிள்ளை சந்தோஷம் நமக்கு சந்தோஷம் முக்கியம். பிள்ளை தான் முக்கியம் நமக்கு. அதை விட நமக்கு பெருசா நம்ம என்னத்தை சாதிக்க போறோம்.
ஆமா.
அப்படி என்ன போன் வருது?
ஹலோ.
ஹலோ ஐயா, நீங்கள் கவியோட அப்பாவா?
ஆமாங்க சார், நீங்க யாருங்க சார்?
ஐயா, நான் சொல்கிறத கேளுங்க. ஜிஹெச் வரையும் ஒரு நிமிஷம் வாங்குங்கய்யா, உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்.
சார் என்னங்க சார்?
ஐயா பதட்டப்படாதீங்க, ஒன்றும் இல்லை. நீங்கள் கிளம்பி ஜிஹெச் வரையும் வாங்க.
இந்த வந்துரு சார், இந்த உடனே வரேன் சார்.
ஆ சரி, வாங்க, நேரில் வாங்க.
யாருங்க?
ஒன்றும் இல்லைப்பா, சட்டை மட்டும் எடு, சட்டை மட்டும் எடு.
ஐயா, யார் பேசுறான்னு கேட்டா ஒண்ணும் இல்லைன்றீங்க.
ஆ
எதுக்குங்க சட்டை? யார் பேசுனது?
ஒன்றும் இல்லைப்பா, ஒன்றும் இல்லைப்பா. அந்த ஜிஎஸ் வரைக்கும் போட்டுருவோம்.
சிஹெச் வரைக்குமா?
ம் ஒன்றும் இல்லை, வா, சும்மா ஒரு பாட்டு வந்துடுவோம்.
அங்க எதுக்கு? அங்க எதுக்குங்க திடீர்னு அங்க கூப்பிடுறீங்க? யார் பேசுனான்னு சொல்லவும் மாட்டேங்கிறீங்க.
வாமா வாமா, போட்டு கதை கதை கூட்டிட்டோம்.
என்னத்துக்குங்க இப்போ திடுதிப்புன்னு கிளம்பி சிஹெச்சுக்கு வேணா என்னத்துக்கு? இப்ப எதுக்கு திடீர்னு அங்க போறோம்?
வாப்பா வாப்பா, ஒன்று சரி ஓ
யார் பேசுனான்னு கேட்டாலும் அதையும் சொல்ல மாட்டேங்கிறீங்க. உடனே கிளம்பி அங்க வேணா என்னத்துக்கு இப்போ?
சரி, பயப்படா பயப்படா, பதறாத பதறாத.
என்ன ஏதுன்னு ஏதாவது சொல்லலாம்ல. ஐயோ கவி, கவி அம்மா
ஹலோ சிஸ்டர், யார் அவங்க?
பிள்ளைக்கு என்னாச்சு?
கொஞ்சம் அவங்கள வெளியே வெயிட் பண்ண சொல்லுங்க.
பிள்ளைக்கு என்னாச்சு? அம்மா பாருடா. பிள்ளைய பாருங்க, எப்படி பிள்ளை எப்படி கிடக்குறேன்னு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஐயோ கவி, அம்மாவை பாருடா. ஐயோ, என் பிள்ளைக்கு என்னாச்சு?
நீங்க அந்த பையனோட அம்மாவா?
ஹலோ சார், நான் வந்துட்டேன் சார். பார்த்தேன் சார், நான் பார்த்து கூப்பிட்றேன் சார். அந்த பசங்க ரெண்டு பேரும் ஆக்சிடென்ட் கேஸ் என்னாச்சு?
சார், இன்னொருத்தனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவனுக்கு மைனர் இன்ஜுரிஸ் தான். இவன் தான் கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கான். தலையில ரொம்ப அடிபட்டனால கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டான். பிளட் வேற ரொம்ப லாஸ் ஆயிருக்கு. ஸோ
ஏதாவது பொழைக்கிறதுக்கு ஏதாவது சான்சஸ் இருக்கா?
இல்லை சார், ரிப்போர்ட் வந்தால் தான் என்னன்னு சொல்ல முடியும். ஆனால் பொழைக்கிறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி தான்.
சரி, thanks sir. அந்த ஃபேமிலிக்குலாம் இன்ஃபார்ம் பண்ணீங்களா?
இல்லை சார், இனிமேல் தான் இன்ஃபார்ம் பண்ணணும்.
சரி. கவியோட அம்மாப்பா வாங்க.
வரேன் சார்.
சார், நீங்கள் தான் அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்தீங்களா?
ஆமாங்க சார், ஒரே பையன், செல்லமாக வளர்த்துட்டான், ஆசைப்பட்டு கேட்டால் வாங்கி கொடுத்தான்.
வாங்கி கொடுத்தோட நிலைமையை பார்த்தீங்களா?
இப்படி எல்லாம் நடக்கும் நாங்க நினைச்சு கூட பார்க்கல சார்.
விபத்துன்றது சொல்லாமல் தான் நடக்கும், சொல்லிட்டாம நடக்கும். ஏன் உங்களுக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ்லாம் தெரியுமா?
ஐயா படிக்க தெரியாது. தெரியாது
18 வயசுக்கு மேலே ஆனால் தான் வண்டி வாங்கி கொடுக்கணும். அவனுக்கு லைசன்ஸும் கிடையாது, எதுவுமே இல்லை. 17 வயசு தான் ஆகுது, அவனுக்கு இப்போயே வண்டி வாங்கி கொடுத்துருக்கீங்க. அவன் தலைக்கவசமும் வேற போடல, அவன் கீழே விழுந்து இந்த மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. சாலை விதிகள் எவ்வளவோ இருக்கு, அதெல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தா இந்த மாதிரி நிலைமையை கொஞ்சமாக தடுத்துருக்கலாம்.
இப்ப நாங்க என்னையா செய்யறது?
ஐயா இப்போ நாங்கள் என்னையா பண்ணுறது?
உங்களை மாதிரியான பெற்றோர்கள் இன்னைக்கு நிறைய பேர் இந்த தவறு செஞ்சுட்டு வராங்கம்மா. இனிமேல் இந்த தவறு நடக்கூடாதுன்னா நீங்களாவது மக்களுக்கு கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க.
எங்களை போல பெற்றோர்களுக்கு தாழ்மையான வேண்டுகோள். இன்னைக்கு எங்கள் பிள்ளை செல்லமாக வளர்த்ததுனால அவன் ஆசைப்பட்டான்ருக்காண்டி அவனுக்கு வயசு 18 கூட நான் ஆகலை, வண்டியை வாங்கி கொடுத்தனால இன்னைக்கு விபத்துக்குள்ளாகி மோசமான நிலையில் படுத்திருக்கான். காவல்துறையினால வந்து விபத்து நடக்க முன்னாடி எச்சரிக்கை தான் பண்ண முடியும். டாக்டரால் முடிந்த வரை உயிரை காப்பாற்ற முடியும். ஆனால் கவர்மெண்டோட சேர்த்து விபத்து நடக்காமல் இருக்கிறதுக்கு பெற்றவங்களுக்கும் பொறுப்பு இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். இது போன்ற தவறை இனிமேல் தயவு செய்து யாரும் செஞ்சிடாதீங்க.